இப்போ புரியாணிக்கு நான் தேங்காய் எண்ணெய் விடுறேன். கருவா கொஞ்சம், ஏலக்காய் ரெண்டு மூன்று, மற்றது கிராம்பு, கொஞ்சம் வறுபட, இது கருவேப்பிலை, இது கோழி உப்பும் தூளும் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். இப்போ தக்காளி பழம் நான் தோல் உரித்து வெட்டி வச்சிருக்கிறேன் பாருங்க. இப்போ இஞ்சி போட போகிறேன். இப்போ தக்காளி பழம் வதங்கிட்டுது. இதுக்குள்ள இந்தளவு இஞ்சி போடுறேன் பாருங்க. இதால் ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி இஞ்சி உள்ளி அரைச்சபடி போடுறேன். இப்போ இதோட தயிர் இந்தளவு போடுறேன். எல்லாத்தையும் போட்டு இப்போ கிளறுறேன். இப்போ உப்பும் போடுறேன். உப்பு பார்த்து போடுங்க. நான் எவ்வளோ உப்பு போடுறேன். இப்போ பெட்ராசீலிய இலையண்டு இங்கே விற்கிது, இது போடுறேன். தமிழ்கடையில் இருக்கு கொஞ்சம். எல்லாத்தையும் போட்டு இப்போ நான் கிளறி போட்டு இனி இப்போ நான் தண்ணி விட போகிறேன். இதால் இந்த கிளாஸால் நான் அஞ்சு கப் தண்ணி விட போகிறேன். அஞ்சு கிளாஸ் தண்ணி.
ஒரு கப், ரெண்டு கப், மூன்று, நாலு, அஞ்சு கிளாஸ் விட்டுருக்கு. இப்போ வடிவாக இதை கலக்கிட்டு நான் இது இனி கொதித்து வந்த பிறகு அங்கே இதுக்குள்ளே அரிசி போடுவேன். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுறேன். இப்போ வேறு ஒரு சட்டியில் இப்போ வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டுது. இனி நான் இந்த கோழி உப்பு போட்டு பிரட்டி வச்ச கோழி இதை நான் போடுறேன். இப்போ போட்டு வடிவாக கலந்து கொஞ்சம் நேரம் பிரட்டி வந்த பிறகு தண்ணி தன்மையாக வந்த பிறகு அதுக்கு போட்டு பிரட்ட போகிறேன். இப்போ நான் இதுக்குள்ள இந்த கோழியை போட போகிறேன். இப்போ பாருங்க, இந்த கோழி எல்லாம் வதங்கிட்டுது. இப்போ பாருங்க, இது வதங்கிட்டுது. இதை நான் இதுக்கு இப்போ போடுறேன். போட்டு எல்லாம் சேர்த்து நான் அவிய விட போகிறேன். இப்போ இதெல்லாம் அப்படி போட்டு கலக்கி போட்டு நான் இதை மூடி அவிய விட போகிறேன். இனி கொதிச்சா அவிய இதை அவிய ஒரு கொதி வந்தோடனே இதுக்குள்ள அரிசி போட போகிறேன். இப்போ இது கொதிச்சிட்டுது. இப்போ நான் அஞ்சு கப் தண்ணி விட்டேன். நான் இதில் அஞ்சு கப் அரிசி இருக்குது. நான் இதை போடுறேன். மற்றது அடுப்பு நல்லா குறைச்சி அவிய விடணும்.
இப்போ அரிசி போட்டு இதை நான் கலக்கி விட்றேன். கலக்கிட்டு நீங்கள் உப்பு பாருங்கோ கணக்கொண்டு. ஒரு இன்னும் ஒரு கப் தண்ணி நான் விட போகிறேன். அஞ்சு கப் அரிசி, அஞ்சு கப் சரியாக ஒரு கிலோ அரிசி. அதால் இன்னும் ஒரு கப் தண்ணி அளவில் விடலாம். இப்போ இன்னும் ஒரு கப் தண்ணி விட போகிறேன். இப்போ பாருங்க, ஒரு கப் தண்ணி விடுறேன். இப்போ அடுப்பை எல்லாம் குறைச்சி விட்டு இதை மூடி அவிய விடுவோம். இப்போ கோழி புரியாணி ரெடி ஆயிட்டது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கோ.